இவ்வளோ தொலைவு பசியோடு வந்த எனக்கு இவ்வளோ தொலைவு வாழை இலையில சாப்பாடு போடுறீங்களே, அதுவும் இலவச சாப்பாடு, நான் ஒரு விறகு வெட்டியான், எனக்கு இவ்வளோ மரியாதை கொடுக்குறீங்க, உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லுவேன், கடவுள் என்ன எனக்கு செஞ்சாரு, எனக்கு எதுவுமே கடவுள் செய்யலையே அப்படின்ட்டு இந்த பெரியவர் சொன்னாருங்களாம். உடனே இந்த ஆசிரம நிர்வாகிக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சாம். ஏன்னா இவர் வந்து கடவுளை ரொம்ப நம்புறவர் இல்லைங்களா, அதனால இவரால் கோவத்தை அடக்க முடியாம, என்னுடைய சாப்பாட்டுல ஒரு பருக்கு கூட நீங்க சாப்பிடக்கூடாது, கடவுளை பத்தி நீங்க தப்பா பேசிட்டீங்க, கடவுளுக்கு நன்றி சொன்னீங்கன்னா சாப்பிடலாம், இல்லைன்னா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாருங்களாம். கேட்ட அந்த பெரியவர் சாப்பிடாமயே எழுந்து போயிட்டாருங்களாம் பசியோட. இன்னைக்கு இரவு அந்த ஆசிரம நிர்வாகியுடைய கனவுல கடவுள் வந்தாருங்களாம். கடவுள் வந்து என்ன சொன்னார்னா, என்னுடைய பேரை இது வரைக்கும் அந்த முதியவர் சொன்னதே கிடையாது, அப்படி இருந்தும் அவருக்கு தினம் நான் ஏதாவது ஒரு வழியில ஒரு வேளையாவது சாப்பாடு யார் மூலியமாவது அனுப்பிச்சுக்கிட்டே இருப்பேன். இன்னைக்குன்னு பார்த்து அவர் என் பேரை சொல்லியிருக்கிறாரு கடவுள்ன்ட்டு, இன்னைக்கு அநியாயமா அவரை பசியோட அனுப்பிச்சிட்டியே, இது நியாயமான்னு கேட்டாருங்களாம். உடனே இந்த ஆசிரம நிர்வாகிக்கு கண்ணெல்லாம் கலங்கி போய் ரொம்ப கடவுள்கிட்ட மனம் திருந்தி மன்னிப்பு கேட்டாருங்களா, நான் பண்ணது தப்பு தான், சாப்பிட உட்காந்தவரை இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த குட்டி கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நமக்கு தாங்க நிறைய பாராபட்சம். இவன் ஏழை பணக்காரன், இவன் கடவுள் பக்தன், இவன் கடவுள் பக்தன் இல்லை, இவன் கூலி வேலை செய்யறவன், இவன் பெரிய பிஸ்னஸ் மேக்னட், இப்படிதான் நம்ம பாராபட்சம் பார்த்து ஜனங்க கிட்ட பழகுவோம். ஆனா கடவுளுக்கு எந்த பாராபட்சமும் கிடையாது. அவருடைய பார்வையில் எல்லாரும் சமம்தான். அதனாலதான் அன்னைக்கே சொன்னாங்க அன்பே சிவம்ட்டு. இந்த குட்டி கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த குட்டி கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.